பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவை கைது செய்து சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு Anuradhapura நீதிவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த விவகாரம் தொடர்பாக பிப்ரவரி 3ஆம் திகதி நீதிமன்றத்தில் அறிக்கை சமர்ப்பிக்குமாறும் Anuradhapura போலீசாருக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. Anuradhapura பகுதியில் போக்குவரத்து போலீசாரின் கடமைகளுக்கு இடையூறு விளைவிக்கும் வகையில் செயல்பட்டதாக பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதோடு இது தொடர்பாக Anuradhapura போலீசார் நீதிமன்றத்தில் ஆதாரங்களை சமர்ப்பித்திருந்தனர். அதன்படி Anuradhapura நீதிவான் நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளதாக police ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட police அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்தார். போக்குவரத்து போலீசாரின் உத்தரவுகளை புறக்கணித்து செயற்பட்டமைக்காக பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு எதிராக போலீசார் விசாரணைகளை தொடங்கியுள்ளனர். பாராளுமன்ற அமர்வில் கலந்து கொள்வதற்காக கொழும்புக்கு வருகை தரும் சந்தர்ப்பத்தில் Anuradhapura பகுதியில் போக்குவரத்து பணியில் ஈடுபட்டிருந்த போக்குவரத்து police அதிகாரிகளின் கடமைகளுக்கு இடையூறு விளைவித்ததாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. மேலும் பாராளுமன்ற உறுப்பினர் தெரிவித்த கருத்தானது இனங்களுக்கிடையில் முரண்பாட்டை ஏற்படுத்தியதா என்பது குறித்தும் விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும் police ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க தெரிவித்தார்.
ரயில்வே திணைக்களத்தால் ஆன்லைனில் வழங்கப்பட்ட டிக்கெட்டுகளை அதிக விலைக்கு விற்பனை செய்த சம்பவம் குறித்து விசாரணை தொடங்கப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் நேற்று கொழும்பு நீதவான் நீதிமன்றத்துக்கு அறிவித்துள்ளது. ரயில்வே திணைக்களம் அளித்த முறைப்பாட்டுக்கு அமைய இந்த விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மொபிடெல் நிறுவனத்துடன் இணைந்து ஆன்லைன் டிக்கெட்டுகளை விற்பனை செய்யும் திட்டத்தை ரயில்வே திணைக்களம் செயல்படுத்தி வருவதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றத்தில் அறிக்கையிட்டுள்ளது. குறுகிய நேரத்தில் ஆன்லைன் டிக்கெட்டுகளை பெற்று அவை அதிக விலைக்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளதாகவும் அது குறித்து விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதாகவும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கணினி குற்ற விசாரணை பிரிவு நீதிமன்றத்தில் தெரிவித்தது. இந்த சம்பவம் குறித்து விசாரணைகள் நடத்தப்பட்டு நீதிமன்றத்துக்கு அறிக்கையிடப்படும் எனவும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியில் 108 கிலோ கேரள கஞ்சாவுடன் 4 பேர் நேற்றைய தினம் திங்கட்கிழமை கைது செய்யப்பட்டனர். குருநகரைச் சேர்ந்த இருவர் மற்றும் பூநகரி மன்னாரைச் சேர்ந்த தலா ஒருவர் என நால்வர் கைது செய்யப்பட்டனர். யாழ்ப்பாணம் மாவட்ட குற்ற தடுப்பு பிரிவு போலீசாரால் கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. விசாரணைகளுக்கு பின்னர் சந்தேக நபர்களால் கைப்பற்றப்பட்ட கேரள கஞ்சாவையும் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியின் பொதுமக்கள் தொடர்பாடல் அலுவலகம் யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் திறந்து வைக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் பலாலி வீதி கந்தர் மடத்தில் இந்த அலுவலகம் கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரனால் திறந்து வைக்கப்பட்டது. சம்பிரதாயபூர்வமாக மத வழிபாடுகளுக்கு பின்னர் பொங்கல் பொங்கி அலுவலக செயற்பாடுகள் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் யாழ்ப்பாணம் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களான கருணைநாதன் இளங்குமரன், ஜெயச்சந்திரமூர்த்தி ரஜீவன், யாழ்ப்பாணம் மாவட்ட அமைப்பாளர் கணேச பிள்ளை உள்ளிட்ட கட்சி உறுப்பினர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
எனது பெயர் பொன் கனகரத்தினம்.
நான் அகில இலங்கை திருவள்ளுவர் மகாசபையின் இந்த பவள விழா ஆண்டு தலைவராக இங்கே வந்திருக்கிறேன். நமது சபை 1949ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. 75 வருட காலங்களாக எமது சபையூடாக வறுமைக்கோட்டின் கீழ் வாழுகின்ற பிள்ளைகளின் கல்வி வசதிக்காக பல தேவைகளையும், தொழில் வாய்ப்புகள் இல்லாமல் இருந்த மக்களுக்கான தொழில் வாய்ப்புகளையும், அரச உத்தியோகங்கள் கிடைக்காமல் இருந்த காலகட்டத்தில் பல பேருக்கு அரச உத்தியோகங்களும் நாங்கள் பெற்றுக் கொடுத்து இந்த 75வது பவள விழாவை சிறப்பாக நடாத்துவதற்கு தீர்மானித்து எதிர்வரும் 26/1/2024 இந்த விழாவை நாங்கள்
25.
ஞாயிற்றுக்கிழமை கோண்டாவிலில் அமைந்துள்ள ஸ்ரீ நாராயண ஆலய திருமண மண்டபத்தில் நடாத்துவதற்கு ஒழுங்குகள் செய்துள்ளோம். இந்த விழாவுக்கு நாம் பல பேரோடு தொடர்பு கொண்டு, குறிப்பாக நமது மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட எங்களோட இலங்கை அரசாங்கத்தின் கடத்தொழில் அமைச்சர் போன்றவர்களோடு தொடர்பு கொண்டு அவர்களையும் இந்த விழாவுக்கு அழைப்பதற்கு ஒழுங்குகள் செய்துள்ளோம். அத்தோடு எமது மாவட்ட அரசாங்க அதிபர், இந்திய துணை தூதுவர் திரு சாய் முரளி, கொழும்பு கிழக்கு வடக்கு பல்கலைக்கழகங்களின் விரிவுரையாளர்கள் ஆகியோரோடு தொடர்பு கொண்டு அந்த விழாவுக்கு அவர்களை கலந்து கொள்வதற்கு முயற்சிகளை மேற்கொண்டுள்ளோம். நாங்கள் இந்த 75 வருடங்களாக இந்த வசதி குறைந்த மக்களுக்கு இந்த மகாசபை ஊடாக பல சேவைகளை செய்து வந்துள்ளோம் என்பதையும் இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன்.
என்னுடைய பெயர் தாமோதரம் கிருஷ்ணகுமார். அகில இலங்கை திருவள்ளுவர் மகாசபையினுடைய கல்விக்குழு செயலாளராக நான் கடமை புரிகின்றேன். இந்த வருடம் 75வது வருடமாக இருக்கின்றபடியால் பவளவிழா மகாநாடு நாங்கள் மிகவும் சிறப்பாக கொண்டாடுவதாக இந்த தாய் மாதம் 26ஆம் தேதி மகாநாடு செய்வதாக திட்டமிட்டிருக்கின்றோம். அதுக்குரிய அழைப்புகளை நாங்கள் கொடுத்து அரச உத்தியோகத்தர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், இன்னும் ஏனைய முக்கிய பிரமுகர்களை நாங்கள் அழைப்பதாக திட்டமிட்டு நாங்கள் அதுக்குரிய ஒழுங்குகளும் செய்து முடித்து விட்டோம். இப்போ இதிலேயே நான் கல்விக்குழு செயலாளராக இருக்கின்றபடியால் கல்வியை பற்றி சில காரியங்களை நாங்கள் சொல்ல வேண்டிய கடப்பாடு உள்ளது. அதில் என்னென்னு சொன்னால், எங்களுடைய பிள்ளைகள் அதாவது ஆரம்ப காலத்திலே கல்வி பயில்வதற்கு மிகவும் கஷ்டமான நிலையிலே வறுமை கோட்டுக்களே நிறைய பிள்ளைகள் பாடசாலைக்கு போக முடியாமல் இருந்த பிள்ளைகள் நிறைய இருந்தார்கள். அதாவது சீருடை கூட மாற்றி போடுவதற்கு வசதி இல்லாமல் எத்தனையோ பிள்ளைகள் இருந்தார்கள். அந்த காலகட்டத்திலே எங்களுடைய முன்னோர்கள், அதாவது 75 ஆண்டுகளுக்கு முதலாக உள்ள எங்களுடைய முன்னோர்கள் இதை மனதிலே வைத்து பல வகையான திட்டங்களை வகுத்தார்கள். என்று சொன்னால், எங்களுடைய திருவ மகாசபையினுடைய பிள்ளைகள் வந்து கல்வி பயிலாமை கஷ்டப்படுகிறார்கள், அவர்கள் கல்வியுடைய முன்னேற்றம் அடைய வேண்டும் என்ற ஒரே நோக்கோடு அவருக்கு பல வகையான உதவிகளை செய்தார்கள். எப்படின்னு சொன்னால், ஆரம்ப காலத்திலே இந்த உதவிகள் எங்களுக்கு கிடைப்பது நிதி உதவி பெரிய பற்றாக்குறையாக இருந்தது. சல்லி முட்டி அது குலுக்கி அது ஒவ்வொரு வீடு வீடாக சென்று ஒவ்வொரு பெற்றோரிடமிருந்தும் சில வசதியான சிலரிடமிருந்தும் அந்த காசுகளை சேர்த்துத்தான் பிள்ளைகளுக்கு கொப்பிகள், சப்பாத்துக்கள், பேக்ஸ் மற்ற அதுபோன்ற சில விஷயங்களை பிள்ளைகளுக்கு இலவசமாக கொடுத்தார்கள். அந்த பிள்ளைகளுமே மிகவும் அதிலே கல்வி பயின்ற பிள்ளைகள் இன்றைக்கு அவர்கள் பெரிய பெரிய மேதாவிகளாகவும் அறிஞர்களாகவும் பெரிய அரச உத்தியோகத்திலே பெரிய பிள்ளைகளாகவும் இருக்கின்றார்கள் என்றால் அது அந்த எங்களுடைய முன்னோர்கள் அந்த அந்த திட்டமிட்டு செய்த செயல்பாட்டின் காரணமாக இன்றைக்கு கல்வி வளர்ச்சியிலே பிள்ளைகள் மேம்பட்டு கொண்டு இருக்கின்றார்கள். இன்றும் கூட நாங்கள் தொடர்ந்து செய்வதற்கு ஒரு வாய்ப்பு எங்களுக்கு இருக்கின்றது என்பதை நாங்கள் அதுக்கு நாங்கள் நன்றியாக இருக்கப்பட வேண்டும். அது இன்று பவள விழாவிலே கூட எங்களுடைய பிள்ளைகள், அது நாங்கள் கல்வி ஊக்குவிப்பில்லை என்று சொன்னால் நாங்கள் அது ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ண பிள்ளைகள், அது எங்களுடைய சமூகத்து பிள்ளைகள் வந்து ஸ்காலர்ஷிப் எங்கெங்கே எந்தெந்த இடங்களிலே இருக்கின்றார்களோ அவருடைய விண்ணப்பங்களை ஒவ்வொரு கிராமத்திலிருந்து பிரதிநிதிகள் இருக்கின்றார்கள். எங்களுக்கு ஒவ்வொரு கிராமத்தினுடைய பிரதிநிதிகள் மூலமாக விண்ணப்பங்களை நாங்கள் சேகரிக்கின்றோம். அந்த விண்ணப்பங்களை நாங்கள் சேகரித்து அவர்கள் மூலமாக நாங்கள் அந்த விண்ணப்பங்கள் எங்களுடைய கைகளுக்கு கிடைத்த பொழுது கிடைக்கின்ற வேளையிலே நாங்கள் அது பிறகு எங்களுடைய கமிட்டிக்கு அந்த விண்ணப்பங்களை கொண்டு வந்து அந்த கமிட்டி மூலமாக நாங்கள் அந்த பிள்ளைகளுக்கு இந்த பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம் கொடுக்கக்கூடாது என்ற அந்த தீர்மானங்களை எடுத்து நாங்கள் பிள்ளைகளுக்கு உதவி செய்கின்றோம். அதே போன்று ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ண பிள்ளைகளுக்கும் கொடுக்கின்றோம். அதுபோன்று அதாவது கேம்பஸ் புதுமுக மாணவர்கள் சொன்னால் பல்கலைக்கழகத்துக்கு என்ற பிள்ளைகள் எங்கெங்கே இருக்கின்றார்களோ அவர்களுடைய விண்ணப்பங்களை எடுத்து அவர்களுக்கு நாங்கள் மெடல் கொடுத்து சில பணப்பரிசும் கொடுத்து அவரை கௌரவிக்கின்றோம். அந்த அந்த பிள்ளைகள்னு சொன்னால் நாங்கள் அந்த பிள்ளைகளை என்கரேஜ் பண்ணும் பொழுது ஏனைய பின்னால் இருக்கின்ற மற்ற பிள்ளைகள் வந்து அந்த அந்த உதவிகளை பெறுகின்ற பொழுது தாங்களும் இந்த இடத்திலே வந்து அந்த உதவியை பெற வேண்டும், அந்த ஆர்வம் பிள்ளைகளுக்கு உருவாக வேண்டும் என்ற அந்த அந்த ஒரு முக்கிய நோக்கத்தை வைத்துக்கொண்டு நாங்கள் பிள்ளைகளுக்கு நாங்கள் உதவி செய்கின்றோம். அது மட்டுமல்ல, கல்வி ஊக்குவிப்போம். அதாவது 6ஆம் ஆண்டிலிருந்து நாங்கள் 10, 11ஆம் ஆண்டு வரையும் நாங்கள் தொடர் ஊக்குவிப்போம். அதாவது 6ஆம் ஆண்டிலேருந்து எடுத்த பிள்ளைகளுக்கு அப்படியே அவர் 7ஆம் ஆண்டு, 8ஆம் ஆண்டு, 9ஆம் ஆண்டு அப்படியே 11ஆம் ஆண்டு வரையும் பிள்ளைகளை தொடர்ந்து ஊக்குவிப்பு பெறக்கூடிய வசதி வசதிகளையும் செய்து கொண்டு வருகின்றோம். தொடர்ந்தும் அந்த நடைமுறையில் இருக்கின்றது. இப்பொழுதும் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, நாங்கள் முன்னைய காலத்திலே சில ஒரு குடாநாட்டுக்குள்ளே தான் எங்களுடைய வேலை திட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுது நாங்கள் வெளி மாவட்டங்களும் செய்ய ஆரம்பித்து விட்டோம். அதாவது போன வருடம் நாங்கள் சொன்னோம்னால் மூதூர், அதாவது திருவண்ணாமலையில் மூதூர் என்ற பட்டித்திரு என்ற கிராமத்திலே நாங்கள் சென்று அந்த பிள்ளைகளுக்கு பரிசுகளை வழங்கினோம். அதாவது வேண்டிய விண்ணப்பங்களை எடுத்து நாங்கள் பரிசுகளை வழங்கினோம். வழங்கின பொழுது அங்கே நான் ஒரு மேடையிலே நாங்கள் வழங்கினபடியால் அந்த பிரபலாக அந்த விஷயங்கள் பரவலாக்கப்பட்டு இந்த வருஷம் மட்டுமே அந்த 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 கிராமத்தில் இருந்து 10க்கும் மேற்பட்ட ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ண பிள்ளையுடைய விண்ணப்பங்கள் வந்து சேர்ந்திருக்கின்றது. அது மட்டுமல்ல, பல்கலைக்கழக பிள்ளைகளுடைய விண்ணப்பங்கள் எங்களுக்கு வந்து சேர்ந்திருக்கின்றது. அதுவும் தொடர் ஊக்குவிப்பு வந்திருக்கின்றது. அது இப்படி நாங்கள் பல வகையான மன்னார், முல்லைத்தீவு இப்படியான சில இடங்களிலேயும் நாங்கள் எங்களுடைய சேவைகளை செய்கிறதுக்கு ஆரம்பித்து விட்டோம். அதனுடைய இந்த சேவைகளை நாங்கள் தொடர்ந்தும் செய்ய வேண்டும். கல்விக்கு நாங்கள் நிதி உதவி உள்ளவர்கள் அல்ல, நாங்கள் மற்றவரிடமிருந்து நிதியை சேகரித்துத்தான் நாங்கள் இந்த உதவியை செய்கின்றோம். அது இந்த இடத்திலே நான் ஒரு விஷயத்தை கூட விரும்புகின்றேன். எங்களுக்கு இந்த பிள்ளைகளுக்கு நாங்கள் கொடுக்கின்ற அந்த உதவியை செய்வதற்கு தாராள மனப்பான்மை உள்ள மக்கள் எங்களுக்கு உதவி செய்கின்றார்கள். அவர்களுக்கு இந்த இடத்திலே நான் நன்றி கூட கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்னும் எங்களுடைய சமூக சேவைகளை பற்றி என்னுடைய மற்ற மற்ற அங்கத்தவர் சொல்லுவார். நன்றி, வணக்கம்.
திருவள்ளுவர் மகாசபையின் வருடாந்த பவள விழாவும் மாநாடும் நடைபெறுவதற்காக நாங்கள் ஒழுங்குகளை மேற்கொண்டுள்ளோம். அந்த வகையிலே அந்த நிர்வாகத்தில் பங்கெடுத்துள்ள சார்பில் பொன்னையா நித்தியானந்தன் ஆகிய நான் உங்கள் முன் எனது கருத்துக்களை கூற முனைகின்றேன். 49ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட எங்களுடைய திருவள்ளுவர் மகாசபை, அகில இலங்கை திருவள்ளுவர் மகாசபையானது பல்வேறுபட்ட துன்பங்கள், துயரங்கள், இடைஞ்சல்களுக்கு மத்தியிலும் மிகவும் முன்னோக்கி, வெகு விரைவாக முன்னோக்கி பாய்ந்து சென்றிருக்கின்றது.
நாங்கள் இந்த வளர்ச்சியை எமது சமூகமாக, அதாவது திருவள்ளுவர் சமூகமாக நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம். இது அகில இலங்கை ரீதியாக எல்லா மாவட்டங்களிலும் மாகாணங்களிலும் நாங்கள் இதை பரவலாக்கி இருக்கின்றோம். கொழும்பு கூடாகவும் சில இடங்களிலே நாங்கள் இந்த வேலை திட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றோம். இந்த வகையிலே நாங்கள் பாதிக்கப்பட்ட மக்கள் என்றில்லை, எங்களை பாராமுகப்படுத்தாத புறந்தள்ளப்பட்ட மக்களை முன்னோக்கி சென்று அவர்களை கூட்டி இணைத்து ஒருங்கமைத்து அவர்களை வாழ்வாதாரத்தை நாங்கள் மேம்படுத்த வேண்டும். ஒரு மனிதன் திறம்பட வாழ வேண்டும் என்றால் அவன் கல்வியிலே உயர்ச்சி அடைய வேண்டும், சிந்தனை தெளிவு பெற வேண்டும். ஆகவே நாங்கள் அதற்காகத்தான் முன்னின்று உழைத்து அவர்களை மேம்படுத்துகின்றோம். இந்த வகையிலே நாங்கள் இந்த வருடம் எங்களுடைய பொது நோக்காக எங்களுடைய 500 அங்கத்தவர்கள் எங்களுடைய இந்த மகாசபையிலே இருக்கிறார்கள். இந்த வருடம் மட்டும் 93 பேர் புதிதாக இணைந்துள்ளார்கள். ஆகவே இந்த சபையானது மிகவும் துரித வளர்ச்சியை அடைந்து இங்கே முன்னோக்கி செல்ல நாங்கள் முனைகின்றோம். இந்த வகையிலே நாங்கள் எங்களுடைய தற்போதைய பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் கூடாக நிதி பங்களிப்பை அல்லது இந்த சிபாரிசை, இதன் வளர்ச்சி ஊக்குவிப்பை பெற்றுக்கொள்ள முனைந்து நிற்கின்றோம். இந்த சபையின் வளர்ச்சி இது கல்வியில் மாத்திரமல்ல, எங்களுடைய மூத்தோர் கௌரவிப்பு, முதியோர் இந்த இடங்களிலே சேவையாற்றிய முதியோர்களை நாங்கள் கௌரவிக்கின்றோம். வேலை வாய்ப்பு பெற்றுக் கொடுத்த சம்பந்தமாக வேலை இல்லாதவர்களை அவர்களது தொழில் வாய்ப்புக்கான முயற்சிகளை மேம்படுத்தி இருக்கின்றோம். அடுத்ததாக எமது பிரதான செயற்பாடுகள் மகாநாடு, வருடம் வருடம் மகாநாடு நடத்துவோம். அடுத்தது கல்வி ஊக்குவிப்பு, கல்வி சாதனையாளர் கௌரவிப்பு நாங்கள் செய்கின்ற இந்த நிகழ்வுகள், சமூக சேவையாளர் கௌரவிப்பு மற்றும் வேலை வாய்ப்பு பெற்றுக் கொடுத்தல், திருவள்ளுவர் தினம், திருக்குறள் மனனம், கலைஞர்கள் கௌரவிப்பு, கலாச்சார விளையாட்டு போட்டிகள், இன்னும் பல நிகழ்வுகளை வருடாந்த நாங்கள் நடத்தி இருக்கின்றோம். தற்போது இந்த பவள விழா வருடத்திலே நாங்கள் சைக்கிள் பவனி மற்றும் எங்களுடைய கட்டுரை, பேச்சு, எழுத்து, மனன போட்டிகளை நடத்தி அதற்கான பரிசுகளை வழங்க முடிவு செய்திருக்கின்றோம். அதற்கான நிகழ்வுகளை ஒழுங்கமைத்து நடத்தி இருக்கின்றோம். இந்த வகையிலே நாங்கள் கல்வி மட்டுமல்ல, கலாச்சார பல்வேறு விழுமியங்களையும் எங்கள் தன்னகத்தை கொண்டு நாங்கள் இந்த ஒரு குழுமமாக நம்முடைய திருவள்ளுவர் சமூகம் மேலும் மேலும் முன்னேற வேண்டும் என்ற அந்த நன்னோக்கத்துடனும் அந்த செயற்பாடுகளை நாங்கள் மேம்பட்டு வருகின்றோம். அடுத்ததாக நாங்கள் இங்கே மிக முக்கியமாக கூற வேண்டிய விடயம், நாங்கள் மிகவும் நிதி சார்பான ஒரு நிதி கட்டமைப்பு பெற்றுக்கொண்ட ஒரு நிறுவனம் அல்ல. எங்களுக்கு சொந்த காணியோ அல்ல சொந்த கட்டிடமோ இல்லை. நாங்கள் தனியான ஒரு இடத்திலே வீடு வீடாக ஒவ்வொரு அங்கத்தவர்களிலும் தான் கூட்டங்களை வைத்து இந்த பெரிய நிகழ்வுகளை மாநாடுகளை எல்லாம் ஒழுங்கு செய்திருக்கின்றோம். அந்த காணி ஒன்று வாங்க வேண்டும் என்றது எங்களுடைய அவா, அதற்கான நிதி எங்களிடம் இல்லை. ஆகவே நாங்கள் எங்களுடைய இந்த நிதி பற்றாக்குறையை நாங்கள் இந்த ஊடகம் வாயிலாக வெளிக்கொணர முனைந்திருக்கின்றோம். அதற்காக நாங்கள் மனம் சஞ்சலப்படவில்லை, சந்தோஷத்துடன் கூறுகின்றோம். எங்களுக்கு நிதி பங்களிப்பு செய்யக்கூடிய நிதி ஆர்வலர்கள், சமூக ஆர்வலர்கள், சமூக தொண்டு செய்கின்ற முன்னோடிகளை நாங்கள் முற்றுமுழுதாக வரவேற்று அரவணைக்க காத்திருக்கின்றோம். அந்த வகையிலே நாங்கள் எங்களுடைய சேமிப்பு கணக்கு இலக்கங்கள் இருக்கின்றன. எங்களுடைய தேசிய சேமிப்பு வங்கி இலே எங்களுடைய இலக்கங்கள் இருக்கின்றன. அந்த இலக்கங்களை நாங்கள் பரவலாக அறிவிக்க காத்திருக்கின்றோம். இந்த வகையிலே எங்களுக்கு கூடுதலான நிதியுதவி அளித்து மேலும் மேலும் நாங்கள் வளர்ச்சி அடைந்து எங்களுடைய செயற்பாடுகள் இந்த சமூகத்துக்கும் சேவை செய்யக்கூடியதாக இருக்க அனைவருடைய ஒத்துழைப்பையும் கேட்டுக்கொள்வதோடு, இந்த திருவள்ளுவர் தினம், திருக்குறள் மனனம் என்பன நாங்கள் வருடா வருடம் செய்கின்றோம். திருவள்ளுவர் தினத்தை நாங்கள் மிகவும் சிறப்பாக செய்து முடிக்கின்றோம். அந்த வகையிலே திருவள்ளுவர் பெருமானுடைய கல்வி, அவருடைய அந்த குறட்பாக்கள் 1330 குறட்பாக்களை எங்களுக்காக வழங்கி அங்கே ஒவ்வொரு செயலுக்காகவும் ஒவ்வொரு 10 10 குறளாக எங்களுக்கு வழங்கி மனித வாழ்வின் மேம்பாட்டுக்காக உழைத்த வள்ளுவர் பெருமானை நாங்கள் வாழ்த்துவதோடு, இந்த எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும் என்ற இல்லாமை இல்லாத நிலை வேண்டும் என்பது எங்களுடைய அந்த ஒரு மௌன வாக்கியம். எங்களுடைய இந்த திருவள்ளுவர் தினத்துக்கு இலக்கங்களை நாங்கள் சொல்வதற்கு மிகவும் முனைகின்றேன். இந்த வகையிலே இந்த தேசிய சேமிப்பு யாழ் வங்கியின் தேசிய சேமிப்பு வங்கி யாழ் கிளையின் வங்கி இலக்கம் 1006060626228. இன்னொரு சேமிப்பு கணக்கு இருக்கின்றது 10060487473. இரண்டு கணக்கும் தேசிய சேமிப்பு வங்கி யாழ் கிளை. ஆகையால் இந்த சேமிப்பு கணக்கு இலக்கத்துக்கு அநேக கொடையாளிகளை நாங்கள் அன்புடன் வரவேற்கின்றோம். இந்த தன்னார்வலர்கள் தங்களுடைய சேவைகளை செய்கின்றவர்கள் நம்முடைய வளர்ச்சிக்கு இனங்கண்டு இதற்கான நிதியுதவியை வழங்கி எங்களை மேலும் மேலும் எங்களுடைய செயற்பாடுகள் சிறப்பாக நடைபெற எங்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் தர வேண்டும் என்றும் கேட்டு.
அகில இலங்கை திருவள்ளுவர் மகாசபையினுடைய அங்கத்தராக பணியாற்றி கொண்டிருக்கின்றேன். தலைவர் இணைய நிர்வாக உறுப்பினரோடு கூட இந்த பணியை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். திருவள்ளுவர் சமூகம் தொடர்ந்து அந்த பணியினை செய்வதற்கு சகலரும் ஒத்துழைத்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல் எல்லா ஏனைய ஆளுநர்களும் சமூக ஆளுநர்களும் அவங்களுடைய இந்த பணிகளுக்கு ஒத்துழைப்பு வழங்கும்படியும் அந்த முன்னேற்றத்துக்கான வழியை நீங்கள் ஏற்படுத்தி தர வேண்டும் என்றும் கூறிக்கொண்டு, குறிப்பாக இந்த திருவள்ளுவர் எங்களுக்காக விட்டு சென்ற அந்த அகமான அந்த பணியினை நாங்கள் தொடர்ந்து முன்னெடுத்து அந்த திருவள்ளுவர் அகில இலங்கை திருவள்ளுவர் மகாசபையினுடைய பணியினை நாங்கள் மேற்கொண்டிருக்கின்றோம். ஆகவே திருவள்ளுவருடைய அந்த உன்னதமான அந்த பணியை நாங்கள் செய்வதற்கு முனைந்து கொண்டிருக்கிறோம். அத்தோடு இந்த இடத்திலும் எங்களுக்கு இந்த ஊடக சந்திப்பினை ஏற்படுத்தி தந்த யாழ் ஊடக அமைப்பினருக்கு எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.